அப்பா, அப்பா, வந்துட்டியாமா? காரைக்கால் இருந்து வந்துட்டாங்க மகன். நல்லது நடக்கும். வீட்டுக்காரர்
கஷ்டம் மாட்டேன்.
வாங்கிட்டு போ, நல்லது நடக்கும். புழுவில்லா வாழ்க்கை வாழணும். அப்பா, பெரிய பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும் போது சின்ன பையனுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிடும். போன தடவை வந்து நல்லது நடந்துச்சு, இந்த தடவை வந்து இந்த தடவை 100% நடக்குது.
60% ஆயிடுச்சு.
உங்களுக்கு நினைத்தது நடந்துடும். நடக்கும், நடக்கும், எல்லாம் நடக்கும். எண்ணங்களோடும் ஈடேறி வந்தால் நினைத்தது நடக்கும்.
இதான் வந்துட்டான் பாருங்க,
தொழில் வளமும் ஆரோக்கிய வளமும் ஆயுள் வளமும் வந்துட்டாரியா.
இதான் வந்துட்டான் பாருங்க.
அடுத்து அரசாங்க வேலையோட தான் வரணும். இருக்கட்டும், மறுக்கட்டுமா, ஒருத்தருக்கா கொடுத்தா கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா. நிகழ்வு தடைகளும் அகத்தடைகளும் நீங்கி உச்சத்தடைகள் நீங்கி நிலைகொண்ட வாழ்வை காண செல்வத்தடைகள் நீங்கணும். அடுத்து ஜீச்சியை வாங்கணுமே, இப்போ ஓடிடுவீங்களே எல்லாம் அதை வச்சு வாங்கிட்டா. கல்பனாவா? கல்பனாக்கெல்லாம் கஷ்டமும் தீருது. துணை கொண்டவன் பிளவுகளிலிருந்து செல்வத்தடை நீங்க போடுவான். அப்பா அப்பா, அது மக்களுக்கு கொடுத்துடலாம், எல்லாம் கொடுக்கும் போது. சரி. ஆ ஆ ஆ ஆ தலைவாணியா? முதல் ஆரோக்கிய பிள்ளைகள் நீங்கணும், செல்வ தடைகள் நீங்கணும். தொடர்ந்து ஆலயத்துக்கு வர்றதுக்கு மன நிறைவாக ஆண்டவன் உங்களை வாழ வைக்கணும். இருங்க, இருக்கட்டுமா, இருக்கட்டுமா, மற்ற வேலையை பார்க்கணும்.
போதும்.
தள்ளுங்கம்மா, வாங்க வாங்க, எல்லாம் ஏற்பாடு பண்ணலாம்.
கேட்டுக்கினே இடம் இருக்கு. சிவ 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 சிவா. வாங்கப்பா.
ஈன்ற தந்தையே ஜீவநிலை கொண்டு வீற்றிருந்து அருள் பாவிக்க அருள் தருவா. ஜெயராமாணிக்கம் என்று விடை தொடுவார், விடை தொடுவார். ஆதிக்கத்தன்மையெல்லாம் அருள் பாவித்து அகம் தருவார். குருவே சரணமையா எனைன்ற குருவே சரணமையா. தந்தையே வாங்கிக் கொள், ஆர்ப்பரித்து வாங்க.
நிகழ்வுகளில் வாங்கி அர்ப்பண கோலங்களில் விழுந்து சொர்க்கா ஆலயமாக சொற்குளங்களில் நிற்க, நிலவுகளில் நிற்க துணை கொண்ட ஆதித்யநாதனே, ஜெயராமனே, என் குலம் காத்து ஜீவநிலை அடைந்தாய். அருளால் பாவித்து அகம் லயனங்களெல்லாம் ஒழித்து ருத்ராட்ச லிங்கமாக ஜோடனை வகுத்து ஜீவநிலை கொண்டு வந்திருக்கும் குழந்தைகளை உன் குழந்தைகளாக பாவித்து என்னின்று தந்தையே தன்னின்று ஆதிக்கத்தின் பிளவுகளாக அருள்பாவித்து நீ தீட்சை கொடுக்க வேண்டும். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட சக்திகள் என் உடம்புல
ஓம் சக்தி! ஓம் சக்தி! ஓம் சக்தி!
சரி, சரி, பரவாயில்ல. வெளியூர் போகிறேன். சரி சரி, பரவாயில்ல, போயிடுவேன். அடுத்த முறை இதெல்லாம் அபிஷேகம் பண்ணோன்னே அது ஆவுடைகளை போடணும். அகமாலை சூட ஆர்ப்பரித்த மாலை நிற்க சிவமாலையாக மாறி ஜீவநிலை கொண்ட தந்தையே இடதுகரம் தொட்டு அகம் சூட வலதுகரம் தொட்டு வாழ்வின் ஆதாரம் தேட வந்திருப்போர்களை அருள்பாவித்து.